Yeah, the whole truth.
Tamil சினிமாவில், ஏன் கன்னடம் மற்றும் தெலுங்கு படங்களிலும் கூட ஒரு 60 to 70, ஏன் 80களிலும் ஒரு கலக்கு கலக்கிய ஒரு நடிகை, பாடகி, டான்ஸ் தெரிந்தவர், மிக அற்புதமான ஒரு அறிவாற்றல் படைத்தவர் என்றெல்லாம் சினிமா துறையினராலும் அதன் பிறகு அரசியலுக்கு வந்த பிறகு மக்களாலும் போற்றப்பட்ட ஒரு முக்கியமான நபரைத்தான் நாம் இங்கு காணப்போகின்றோம்.
And nothing but truth.
அவர் சினிமாவில் பாடிய பாடல்களை பற்றித்தான் இந்த வீடியோ. இருப்பினும் கூட அவர் சினிமாவிற்கு எப்படி வந்தார், நடிப்பின் பொழுது செயல்பட்டது, அவர் எம்ஜி ராமச்சந்திரனுடன் இணைந்த பிறகுதான் களை கட்டினார் என்றாலும் கூட அதற்கு முன்பு ஜெய்சங்கர், முத்துராமன் ஆகியோர் நிறைய படங்களில் நடித்திருக்கின்றார். முத்துராமனுடன் நடித்த படங்களில் நிறைய படங்கள் பாடியிருக்கின்றார். அவற்றையெல்லாம் இந்த வீடியோவில் நாம் காண்போம்.
In thought, word and deed.
நான் இங்கு யாரை பற்றி சொல்லப் போகின்றேன் என்று அறிவீர்கள் நீங்கள், நேயர்கள் அனைவரும் அறிவார்கள். அவர் அரசியலுக்கு வந்த பிறகுதான் மிகவும் துணிச்சலுடன் செயல்பட்டார் என்றில்லை. சினிமாவில் இருந்த பொழுது கூட, நடித்துக் கொண்டிருந்த பொழுது கூட, பாடும் பொழுது கூட அவர் தனக்கு தெரிந்ததை மிகவும் பட்டவர்த்தனமாக செய்வாராம். சினிமாவில் பாடும் விஷயத்தில் கூட அப்படித்தான் அவராக விலகி கொண்டார். அவர் நினைத்திருந்தால் நிறைய பாடல்கள் பாடியிருக்கலாம்.
Such a noble heart.
நேயர்களே, நாம் செல்வி ஜெயலலிதாவை பற்றித்தான் அந்த வீடியோவில் காணப்போகின்றோம் என்பதை நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். ஒரு பெரிய பூடகம் அல்ல. ஜெயலலிதா நடிப்பு ஒருபுறம், டான்ஸ் மிக அருமையாக ஒரு நடனம் தெரிந்தவர் என்பது இரண்டாவது ஒரு மிகப்பெரிய திறமை அது. ஏனென்றால் சினிமா துறை திறமை மிக பெரிதாக பேசப்பட்டது அந்த காலத்தில். அதுபோல பாடுவார், ஸ்ருதி, லயம், ஞானம், இசை தெரிந்தவர். இசையினுடைய கர்நாடக சங்கீதம் முழுமையாக பயிலாவிட்டாலும் அவர் பாடுவதில் திறமை படைத்தவர். அவருடைய குரல் வளம் சினிமாவிற்கு ஏற்றதல்ல. I'm not a professional singer, ask someone to sing for me என்று அவரே சொல்லியிருக்கின்றார் என்றெல்லாம் அந்த காலத்திய இயக்குநர்கள், பட தயாரிப்பாளர்கள்லாம் இவரை பார்த்து வியந்திருக்கின்றார்கள். நினைத்திருந்தால் இவர் அனைத்து பாடல்களையும் பாடப்போகின்றேன் என்று சொன்னால் கூட அந்த காலத்தில் இவர் நடித்த படங்களில் வந்து பாடலாமே என்று சொல்லுவதற்கான வாய்ப்புகள் கூட இருந்திருக்கின்றது. இருப்பினும் இல்லை, மற்ற பாடகிகளை வைத்து நீங்கள் பாட வையுங்கள், நான் நடிக்கின்றேன் என்றெல்லாம் தன்னடக்கமாக சொல்லியிருக்கின்றார் ஜெயலலிதா. ஜெயலலிதா பாடுவதற்கு எப்படி வந்தார்? முதன் முதலில் இவருக்கு மெட்டு கட்டியது யார்? இவருடைய பாடலை முதன் முதலில் கம்போஸ் செய்தது யார் என்பதை பார்ப்போம்.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு.
ஜெயலலிதாவை சினிமாவில் பாட வைப்பதற்கான முதல் வாய்ப்பு யாருக்கு கிட்டியது என்றால் அது KV மகாதேவனுக்குத்தான்.
ஆசான் என்றால் கல்வி.
1969இல் வந்த திரைப்படம் இது. அடிமைப்பெண். சக்கை போடு போட்ட படம் என்பதெல்லாம் மிகச்சாதாரண வார்த்தை. 175 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு பாக்ஸ் ஆஃப் ஆஃபீஸ் ஹிட் அடித்தது இந்த திரைப்படம். எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை தேடி தந்த திரைப்படம் இது. KV Mahadevan தான் மியூசிக். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா பாடலுமே ஹிட் இந்த திரைப்படத்தில். அடிமைப்பெண் என்கின்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒவ்வொரு பாடலுமே முத்தாய்ப்பான பாடல்கள். ஒவ்வொரு பாடலாசிரியரும் எழுதியிருப்பார்கள். இதில் இந்த பாடலை எழுதியது வாலி. வாலி எழுதிய பாடலைத்தான் முதன் முதலில் ஜெயலலிதா பாடினார்.
அவரே உலகில் தெய்வம்.
ஜெயலலிதாவிற்கு பாடும் வாய்ப்பு எப்படி கிடைத்தது என்பது ஒரு சுவையான கதை. KV Mahadevan அவர் ஹிம்செல்ஃப் இன்வைட்டட் ஜெயலலிதா. காரணம், அதற்கு முன்பு, அதாவது 1968இலேயே கண்ணன் என் காதலன் என்கின்ற ஒரு படம், அது எம்ஜிஆர் நடித்த படம் தான், ஜெயலலிதா நடித்த படம் தான். அந்த படத்தில் விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான் மியூசிக். அதில் ஒரு சின்ன ஒரு ஒரு இது வரும், ஒரு உரையாடல் வரும். அந்த உரையாடலில் அவருடைய குரல் இனிமையாக இருந்திருக்கின்றது. உடனே ஏன் நீங்கள் பாடக்கூடாது, why should you sing a song in this film அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே ஒப்புக்கொண்டார் ஜெயலலிதா. அப்படித்தான் இந்த வாய்ப்பு கிடைத்தது ஜெயலலிதாவிற்கு இந்த படத்தில் பாடுவதற்கு. ஏதோ திடுதிப்பென்று ஜெயலலிதா பாட வந்துவிடவில்லை இசைத்துறைக்கு. அவர் இசை தெரிந்தவர், கர்நாடக சங்கீதம் தெரிந்தவர். அதாவது அவர் பரதநாட்டியம் கற்கும் பொழுது இசையை பற்றின அறிவு இருந்தது அவருக்கு. தாள நயம் உண்டு, அது ஸ்ருதி தெரியும் அவங்களுக்கு. கர்நாடக சங்கீதம் பேசிக் தியரி, சரளி ஜண்டையெல்லாம் அவங்க முன்னாடியே கற்றுருக்குறாங்க. கீர்த்தனைகள் வந்து வாயாலே பாடுவாங்களாம், அப்போ வாய்ப்பாட்டு பாடுவார்களும். ஹார்மோனியம் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார் ஜெயலலிதா. ஜெயலலிதா இசைத்துறையில் மிகுந்த ஒரு அக்கறையுடன் ஆர்வத்துடன் இருந்திருக்கின்றார். அதனால தான் அவரால் பாட முடிந்தது. ஆங்காங்கே அங்கே ஒரு ராஜ பிசுறுகள், அது பிசுறுகள் இருந்தன. அந்த பிசுறுகளை வர்ணித்தார்கள். அந்த இசை, அந்த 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 யூனிட்டி ரொம்ப அவங்களை அப்ரிஷியேட் பண்ணது ஜெயலலிதா. பரவாயில்லை, அது ஒரு ராஜ பிசுறு போல் உள்ளது, அருமையாக வந்திருக்கிறது பாடல் என்று அந்த பாடல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அன்னை பிள்ளை, பிள்ளையை அன்னை.
ஜெயலலிதா பாடிய இந்த முதல் பாடலை கேட்டுக்கொண்டே அந்த அடிமைப்பெண் என்கின்ற திரைப்படத்தில் உள்ள ஒரு முக்கியமான சங்கதிகள், சுவையான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கின்றன. அதை பற்றி பார்ப்போம். இந்த படம் வந்து 1969இல் எடுக்கப்பட்ட ரிலீஸ் ஆன படம். மே 1, அதாவது மே தினத்தன்று தான் ரிலீஸ் ஆனது. அது ஒரு ஒன்று முக்கியமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படம் ஏற்கனவே தயாரித்து ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. சரோஜா தேவியை வைத்து இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. இதே அடிமைப்பெண் என்கின்ற தலைப்பில். என்னவோ தெரியவில்லை, இந்த படம் பாதியில் நின்று போனது. அதன் பிறகுதான் ஜெயலலிதாவை ஹீரோயினாக வைத்து இந்த படம் தயாரித்தார்கள். எம்ஜிஆர் கதை இலாக்கா என்பது தான் கதையை தயாரித்தது. கே சங்கர் அப்படிங்கிறது தான் டைரக்ட் பண்ணியிருப்பார். கே சங்கர் என்றால் இந்த காலத்திய சங்கர் இல்லை, அந்த காலத்திய சங்கர். அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். ரொம்ப ஒளிப்பதிவெல்லாம் ராமமூர்த்தி அப்படிங்கிறவங்க. மிக ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த திரைப்படம்.
என்றே அழைப்பதுண்டு.
RM Veerappan அவர்களை வந்து அமைச்சராகத்தான் தெரியும், நிறைய பேருக்கு அமைச்சராகத்தான் தெரியும். அவர் எம்ஜிஆருக்கு இனிய நண்பர். அந்த காலத்திலேயே, சினிமா காலத்திலேயே அவர் சினிமாவில் தான் RM Veerappan வந்து எம்ஜிஆருக்கு அறிமுகமானார். இது எதுக்கு இந்த செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, RM வீரப்பனும் எம்ஜிஆரும் இணைந்து தயாரித்த திரைப்படம் இது. தயாரிப்பாளர்கள் என்று பார்த்தால் அது RM Veerappan, பிறகுதான் எம்ஜி ராமச்சந்திரன் என்பார்கள். நான் ஃபிலிம் நேம் வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து எம்ஜிஆர் ஃபிலிம்ஸ் அப்படின்னு தான் வரும். அது
அன்னை பிள்ளை, பிள்ளையை அன்னை, அம்மா என்றே அழைப்பதுண்டு.
ஜெயலலிதா தான் அந்த பாடலை பாட போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக KV Mahadevan வந்து அதை டியூன் பண்ணும்பொழுது, கம்போஸ் பண்ணும்பொழுது பிச்சனை கரெக்டாக வச்சுருந்தார். அதாவது கரெக்டு அப்படின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட புது பாடகி இப்போ புதுசாக பாடுறாங்க, ஃபர்ஸ்ட் டெபியூட் சாங்கு, அவங்களுக்கு தகுந்தது தான் நான் பண்ணோம் அப்படிங்கிறதுனால இந்த சரணம்லாம் போகும்பொழுது ரொம்ப அடுத்த ஸ்தாயெல்லாம் மேலே போகிறது மாதிரிலாம் செய்யலை. இந்த ஒரே ஸ்தாய்க்குள்ளேயே சுற்றி சுற்றி வர்றது மாதிரி தான் பண்ணிட்டாங்க. அதுலேயும் கூட அந்த அணுக்கள் எல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக வச்சிருப்பார் KV Mahadevan. அந்த அணுக்களை எல்லாம், அந்த கமகம் அதெல்லாம் வந்து ரொம்ப அந்த சிறப்பாக செஞ்சுருப்பாங்க ஜெயலலிதா. அது ஒரு சிறப்பு இந்த பாடல். ஏன்னா வெரி ஃபர்ஸ்ட் சாங், அதில் வந்து ஹமகமெல்லாம் எப்படி ஓகே போகிறாங்க அப்படின்லாம் நினச்சாங்க. ஆனால் அழகாக வச்சுருந்தாங்க ஜெயலலிதா அதில். அப்புறம் அந்த படத்தை பற்றி மற்றொரு முக்கியமான ஒரு சிறப்பு உண்டு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா,
அன்பின் விளக்கம் பண்பின் ஒழுக்கம் அம்மா என்றொரு சொல்லில் உண்டு.
அந்த ஆண்டில் மிகச்சிறந்த தமிழ் படம் அப்படின்னு ஒரு ஃபிலிம்ஃபேர் அவார்டு, அது ஒன்று. மிகச்சிறந்த தமிழ் படம்ங்கிற ஃபிலிம்ஃபேர் அவார்டு ஒன்று. அதுமாதிரி மிகச்சிறந்த படம் அப்படிங்கிற ஒரு தனி ஒரு ஸ்பிரிட் அவார்டு, அது ரெண்டாவது அவார்டு. அப்புறம் பண்டரிபாய் அதில் நடிச்சிருப்பாங்க. பண்டரிபாய்க்கு வந்து அருமையான ஒரு கேரக்டர் ரோல் இதில். அந்த ரோல் மிக சிறப்பாக பண்ணியிருப்பாங்க பண்டரிபாய். அதனால் அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு. ஆக 3 பரிசுகளை அள்ளி கொடுத்தது எம்ஜி ராமச்சந்திரனுக்கு இந்த திரைப்படம் அடிமை பெண் என்கின்ற திரைப்படம். 1970களில் 69 படம் ரிலீஸ் ஆகுது. இந்த அவார்டெல்லாம் தந்தது வந்து 1970.
10 திங்கள் மடி சுமப்பாள், பிள்ளை பெற்றதும் துன்பத்தை மறப்பாள்.
ஜெயலலிதா அதுவும் பாடகியாக, அதை பற்றி இருந்தாலும் அந்த வீடியோ இருந்தாலும் அடிமைப்பெண்கிற ஒரு திரைப்படத்தை, அடிமைப்பெண்கிற படத்தில் வந்து டெபியூட் சாங் பாடினதுனால தான் அடிமைப்பெண்ணை பற்றி நம்ம இவ்வளோ சொல்கிறோம். இந்த படத்தை இவ்வளோ சொல்லிட்டு அவர் அதில் நடித்த ஹீரோ எம்ஜிஆரை பற்றி நாம் சொல்லாமல் போனால் தவறாது. மிக அருமையாக நடித்திருப்பார், மிக சிரத்தை எடுத்து நடித்திருப்பார். சில இடங்களில் அவர் இப்படி நடிக்க முடியுமா என்பதை போல் நடித்திருப்பார். அது ஒரு இரண்டு ரோல், அதாவது கிங், அது ஒரு சாதாரணமாக நடிச்சிருப்பாங்க அதில் எம்ஜிஆர். அதில் வந்து ஒரு பிரின்ஸாக நடிச்சிருப்பார், இளவரசராக ஒரு ரோல் நடிச்சிருப்பார். அந்த ரோல் ரொம்ப மிக அடிமையாக வைத்திருப்பார்கள் அந்த இளவரசரை. பிறகு மீட்டெடுப்பார்கள். அவர் ராஜாவின் புதல்வர், அவர்தான் ராஜா அந்த நாட்டிற்கு என்பது போல கதை போகும் அது கதைக்களம்.
அசோகன் தான் அதில் வில்லன். ஒரு அற்புதமான வில்லன் நடிப்பு அது. அசோகனுக்கு மிகப்பெரிய பெயரை வாங்கி தந்த படம் அடிமைப்பெண் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதுபோல் அந்த பிரின்ஸ், அந்த இளவரசர் MGRக்கு வந்து ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பார் சந்திரபாபு. அவருடைய நடிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த திரைப்படத்தில். அது மூலம் மெஜிஷியனாக நடித்திருப்பார் சோ அவர்கள். இப்படி நிறைய ஜெயலலிதா கிங்குக்கு அவர் ராணியாகவும் அவர் இளவரசுக்கு இளவரசியாகவும் நிறைய இரட்டை ரோல் அது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. நடிப்புக்கு சொல்லித்தரவா வேண்டும் ஜெயலலிதாவிற்கு என்பது போல் இருக்கும். அவர் பாடிய பாடல் முதல் பாடல் இந்த திரைப்படத்தில் என்பதால் தான் இத்தனை செய்தி. இந்த திரைப்படத்தில் மற்றொரு பாடகரும் அறிமுகமாகியிருக்கின்றார். அது யார்?
பத்தியம் இருந்து காப்பாள், தன் ரத்தத்தை பாலாக்கி கொடுப்பாள்.
அவர்தான் பிற்காலத்தில் தமிழ் சினிமாவை கைக்குள் கொண்டு வந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடிய SP Balasubramaniam. அவர் பாடிய முதல் பாடல் இந்த படத்தில் தான் வெளியானது. இதற்கு முன்பே ஒரு படத்தில் பாடிவிட்டார். அவர் அறிமுகப்படுத்தியது கவி மகாதேவன் தான். சாந்தி நிலையம் என்கின்ற படத்தில் அவர் முதல் முதலில் பதிவேற்றம் செய்த அந்த பாடல் வெளியானாலும் திரைப்படம் வெளியாகவில்லை. SP Balasubramaniam பாடல் பாடி முதல் முதலாக வெளியான திரைப்படம் எது என்றால் அது அடிமைப்பெண் தான். மிக அற்புதமான மெட்டு என்று அனைவராலும் பாராட்டப்பட்டது இந்த பாடல். இந்த பாடல் எழுதியது புலமை பித்தன் என்பது நிறைய பேருக்கு தெரியாது. SP Balasubramaniam பாடிய முதல் பாடலை எழுதியது புலமை பித்தன். jayalalithaa பாடிய பாடல்களையும், அதாவது அவர் பாடிய முதல் பாடலை பற்றி நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்த வீடியோவில் ஏன் SP பாலசுப்ரமணியத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று கூட நினைக்கலாம். அதே திரைப்படத்தில் மற்றொரு மிகப்பெரிய ஜாம்பவான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றாரே என்பதற்காக இந்த வீடியோ அந்த பாடலை இணைத்துள்ளோம், வேறொன்றுமில்லை.
ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா.
நம்முடைய அடுத்த வீடியோவில் SP பாலசுப்ரமணியத்தை பற்றித்தான் கூற இருக்கின்றோம். அவர் பாடிய முதல் பாடலை பற்றித்தான் விவாதிக்க இருக்கின்றோம். முதல் பாடல் சாந்தி நிலையம் என்று சொல்கின்றார்களே, இயற்கையின் இளைய கண்ணி, அந்த பாடலா அல்லது அடிமைப்பெண் திரைப்படத்தில் பாடிய இந்த ஆயிரம் நிலவே வா என்கின்ற பாடலா? எது முதலில் பதிவு செய்யப்பட்டது, எது முதலில் வெளியானது என்பதையெல்லாம் நாம் அடுத்த வீடியோவில் நிச்சயம் காண்போம். அவர்களது debut song of SP Balasubramaniam என்கின்ற தலைப்பில் அடுத்த வீடியோ நமக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. நேயர்களே, நீங்கள் விரைவில் காணலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
ஓரம் சுவை தேட புது பாடல் நீ பாட பாட.